ஹாய் ஹலோ மக்களை வணக்கம். இன்று முக்கிய செய்திகள் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆடுலாம் வந்து மழை வந்து திடீர்னு மழை வரும் மக்களே. பார்த்தீங்கன்னா ஆடுலாம் வந்து அடைஞ்சிக்கிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எந்த என்ன மலங்காட்டு பக்கம் தான் மக்களை இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, ஒரு அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா கன்னடால வந்து வந்திருக்கான். அப்படின்னு ஏன்டா மூஞ்சா மூடுற?
என்னைய
ஆயா ஆயா உன் முறை எடுத்தா என்ன பண்ணுறாங்க? இதான் இங்கெல்லாம் உக்காந்துருக்காங்க எல்லாருமே. இங்கே பாருங்க, எல்லாம் உட்காந்துருக்காங்க. இதெல்லாம் வந்து அவங்க ஆடுங்க. என்ன ஆடுலாம் பார்த்தீங்கன்னா அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்குது மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு மழை வந்து டக்குன்னு வருது, அப்புறம் டிக்குன்னு டிக்கு ஐயோ டக்குன்னு வருது, அப்புறம் டக்குன்னு நிற்கிது, அப்புறம் வெயில் அடிக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்குது மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெயில் வச்சு மழை, ஐயோ வெயில் மழைன்னு வளர்ற வேற. டக்குன்னு இந்த மழை அடிக்கிற நேரத்தில் ஆடு வேற குட்டி போட்டுருச்சு. செனை எப்போ பிடிச்சுன்னே தெரியல. அது வேற செனை பிடிச்சதே தெரியவும் மாட்டேங்குது வேற. இவ்வளோ ஆட்டில் தெரிய மாட்டேங்குது எந்த ஆடு செனை எந்த ஆடு செனை இல்லைன்னு தெரியவும் மாட்டேங்குது வேற. அதனால திடீர்னு வந்து மழை பெய்யற நேரத்தில் குட்டி போட்டுருச்சு. அம்மாயோ அப்படியே இங்கிட்டு வளைச்சு விடு, பார்த்து பொறுமையாக போனால் வரப்புல அது உளுந்து தொலைஞ்சிடாத. என்ன வேணா அளவு. அப்போ பார்த்தீங்கன்னா ஆடு வேற திடீர்னு குட்டி வேற போட்டுருச்சு அவங்க ஆடு. இந்த பையன் பார்த்தீங்கன்னா ஏன்டா முகமுடி போட்டுட்ட நீ? ஐயோ அளவா கூட இருக்குதுடா. ஏன்டா ஆடு குட்டி போட்டுச்சே, நீ கொண்டு போய் விட்றது இல்லையா? ஆ ஏடி ஒன்றுமே பேச இன்ன வரைக்கும் பேசிக்காண்டவன். மழை நேரத்தில் குட்டி போட்டுச்சு மக்களே. ஆனால் வந்து பாதுகாப்பாக வந்து நான் வந்து ஓ ஏ இது மழை நேரத்தில் குட்டி போட்டால் நீ என்ன பண்ணுவான் குட்டியை?
கேமரா திருப்பிடு. ஒன்றும் இல்லை.
கொடாப்பில் அடப்பா தான் கொடாப்பு எடுக்க போனாலும் வரல.
என்ன தாத்தா
கொடாப்பு எடுக்க போனாலும் வரல.
வல்லை அண்ணா மழையை நனைய விட்டா என்ன ஆகுறது? பாவம் தானே குட்டியே.
ஆமாம்.
ஓ ஓடுறியா அங்கே போய் ஓட்டி வந்துடுறா சீக்கிரம் ஓடுறான் ஓடுறான் அங்கே ஓடுறேன் திரு திரு திருன்னு. அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சிரமமாக இருக்குது மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னா ஆடுலாம் வந்து பத்திரமா வந்து இங்கே வந்து பெரிய ஒரு மரத்துக்கடியிலலாம் வந்து நின்றுக்கிட்டு இருக்குது மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து ஓட்டிகிட்டு இருக்கா. அப்படி அங்கே பாருங்கள், முகமுடி போட்டு ஓட்டிகிட்டு இருக்கான். ஏ நீ இப்போ ஆட்டுக்குட்டி குட்டி போட்டிருக்குதே, அதை போய் கமுத்துட்டு வரலாம்ல பட்டிக்குள்ளே. ஏன்டா அது வேற செனையாக வருது, தெரியவும் மாட்டேது ஒன்றும் மாட்டேங்குது வேற. எந்த ஆடு குட்டி போடுது எந்த ஆடு குட்டி போடல, எந்த ஆடு விரட்டுச்சு எந்த ஆடு விரட்டலன்னு தெரியவும் மாட்டேது வேற கும்பலில். அதனால் திடுக்குன்னு ஏடி ஆடு சும்மா தான் இருந்து திடுக்குன்னு பார்த்தா குட்டியை போட்டு ஆ ஆன்னு கத்திட்டு கிடக்குது. அப்புறம் என்ன பண்ணுறது, பாவமாக இருந்துச்சு. அப்புறம் பாலை பிதுக்கி விட்டு ரெண்டு மூணு சப்பை விட்டு அப்புறம் வட்டி கமுக்கு அப்படி தான் போறியான் அவன் இதான் போய்கிட்டு இருக்கேன் அங்கே. சரி மக்களே, பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆடெல்லாம் வச்சு தான் கொஞ்சம் பார்த்து கவனமாக பார்த்துக்கங்க. போச்சு இல்லைன்னா செனை பிடிக்கிறதுன்னு தெரியாமல் நம்ம பாட்டு குருடாக இருந்தோம்னா போச்சு, எந்த இடத்துல குட்டி போடணும்னு தெரியாது. பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. நானும் அப்போ போய் இந்த ஆட்டை கொண்டு போய் விட்டுட்டு வர போகிறேன். இந்த ஆட்டுக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் அங்கே இருக்கிறேன். அப்போ முக்காடு போட்டு போனாலும் அவன் தான் அந்த ஆட்டுக்காரன். அவன் ஓடிட்டு என்ன பண்ணுறது, வாயிலாச்சுவேன் பாவு நான் கொண்டு விட்டு வரேன். சரி வாங்க. ஏ வாடா ஏ வாடா. இவன் யாரு? இவன் பாரு, இவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்களே தாத்தா இவன் பேர் என்ன?
அது கெடா குட்டி தான்.
அதான் இவன் பேர் என்னமோ பே பேர் என்னமோ பேர் சொன்னானே இவன் பேர்.
பேர் அது என்ன பேருங்க?
லே உன் பேர் என்னடா பேரா?
அதே கேடு.
இவனே ஏ க கருப்பசாமியா, ஏ கருப்பசாமியோ, வேலுமுருகன்.
வேல்முருகன். வேல்முருகன்.
இவன் பேர் வேலுமுருகன். இவன் அடங்கவே மாட்டேங்கிறான். நேற்று பிறந்து ஏழு நாள் ஆகுச்சு, ஏழு நாளா ஏழு மாதம் ஏழு வாரம் ஆகுது. இப்போவே விரட்டிக்கிட்டு அலையிறியான் ஆட்டுங்களை. போய் அடங்கி ஒழுங்கா இருக்கணும். மழை நேரத்தில் துரு துருன்னு அலையாத போ. சரி மக்களை, நான் போய் ஆட்டை கொண்டு அடைச்சிட்டு வரேன் பாவம்.